இனிய மாலை வணக்கம். நமது பள்ளியில் முதல் வகுப்பு மாணவர்களை சேர்க்கை செய்வதற்காக புதிய ஆப்ஷன் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. நாம் நேரடியாக அட்மிஷன் செய்தும் இந்த மாணவர்களை பள்ளியில் சேர்க்கலாம். கடந்த வருடம் 2024-25 CAMPAIGN ஒன்று நமக்கு கொடுத்துட்டாங்க. அந்த கேம்பெயினில் சேர்த்த மாணவர்களை கேம்பெயின்லேருந்தே நம்ம அட்மிஷன் பண்ண முடியும். ஸோ அதுக்கான வழிமுறைகள் தான் பார்க்க போகிறோம். ரெக்கமெண்ட் ப்ரௌசர் கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம பள்ளிக்குன்னு வழங்கப்பட்ட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்டூடெண்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு STUDENT ADMISSION அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கொடுத்துருக்காங்களா? ரைட். இந்த STUDENT ADMISSION கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை எடுத்துக்கோங்க. இதில் எடுத்துட்டிங்கன்னா சேம் தான். இப்போது கேம்பெயினில் எதுவும் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, இந்த வருஷம் டைரெக்டாக அட்மிஷன் பண்ணுறாங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் இந்த அட்மிஷன் ஐக்கானை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ரைட். இதுக்கான வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இப்போது அந்த ஆரோ கீ பயன்படுத்துங்க. இதில் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நம்ம பள்ளியிலேருந்து ரைஸ் ரிக்வெஸ்ட் யாருன்னா கொடுத்துருந்தாங்கன்னா, நம்ம பள்ளியில் வேறு ஒரு பள்ளியிலேருந்து கொடுத்துருந்தாங்கன்னா அது இங்கே ரைஸ்டு ரெக்வெஸ்ட்டாக வரும். பெண்டிங் ரெக்வெஸ்ட்னால் நம்ம இன்னொரு ஸ்கூலுக்கு கொடுத்துருப்போம், அந்த ஸ்கூலில் வந்து இன்னும் வந்து நமக்கு என்ன பண்ணல, அப்ரூவல் தரல. ரைஸ் ரெக்வெஸ்ட்னால் இன்னொரு ஸ்கூலில் நம்ம ஸ்கூலில் இருக்கிற பையனை அட்மிஷன் பண்ணுறதுக்காக கொடுக்குறது ரைஸ் ரெக்வெஸ்ட். பெண்டிங் ரெக்வெஸ்ட்னால் நம்ம இன்னொரு ஸ்கூலில் இருக்கிற பசங்களை சேர்க்கறதுக்காக கொடுத்துருக்கிறது பெண்டிங் ரெக்வெஸ்ட். இதுக்கு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா CAMPAIGN அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கொடுத்துருக்காங்களா? ரைட். இந்த கேம்பெயினை கிளிக் பண்ணிக்கோங்க. நமது பள்ளியில் மாணவர்கள் பெயர்கள் கொடுத்துருப்போம். அவங்களுக்கு நேராக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் அண்டு அதுக்கான ஆக்ஷன் இங்கே கொடுத்துருப்பாங்க. தெரியுதுங்களா? இல்லை அட்மிட்னு கொடுத்துருக்காங்களா? ரைட். இந்த அட்மிட் ஆப்ஷனை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம், அவங்கள இந்த வருடத்துக்கு சேர்த்துக்கலாம். அது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகாடமிக் இயர்னு இந்த பையன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 2024-25. சரிங்களா? ஆல்ரெடி அந்த பையனோட நேம் இங்கிலீஷு தமிழில் இருக்குது. ஆதார் நம்பர் மேண்டிட்டரி கிடையாது. தெரியுதுங்களா? ஆதார் நம்பர் மேண்டிட்டரி கிடையாது, ஸ்டார் சிம்பிள் கிடையாது. ஸோ அதனால் டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக போட்டுக்கோங்க. Gender, community and then mother tongue, blood group இதெல்லாமே பார்த்து ஆட் பண்ணிவிட்டு இந்த விவரங்கள், family details and communication details and academic details எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம இந்த பள்ளியில் சேர்ந்ததுக்கு சப்மிட் ஆப்ஷனை கொடுத்தோம்னா இந்த பையனை நம்மளாம் பண்ணலாம், இந்த மாணவரை நம்ம பள்ளியில் அட்மிஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். இந்த தகவல் வந்து போதுமானதாக இருந்திருக்கும். அதாவது கேம்பெயினில் கொடுத்த மாணவர்களுடைய விவரங்களை நம்ம CAMPAIGN மூலமாகவே என்ன பண்ணலாம், அட்மிட் பண்ணிக்கலாம். சப்போஸ் CAMPAIGN மூலமாக கொடுக்காம டைரக்ட் அட்மிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னும் பொழுது நம்ம ஆப்ஷனை பயன்படுத்திக்கணும். அதுதான் நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன். ஸ்டூடெண்ட்டில் STUDENT ADMISSION இதை கிளிக் பண்ணும்பொழுது இங்கே ஃபஸ்ட்டு ஆப்ஷனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்மிஷன் இருக்கும். இந்த கேம்பெயினில் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக வரவங்கள நம்ம அட்மிஷன் பண்ணிக்கலாம்.
சரிங்களா? ரைட். இது வந்து எதனா இன்ஸ்டியூஷனில் படித்தாங்கன்னா எஸ்ன்னு கொடுத்துட்டு அட்மிஷன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நியூ அட்மிஷனாக இருந்துச்சுன்னா எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் நமக்கு வரும். சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய எதனா ஒரு விவரங்களை கொடுத்து அவங்கள அட்மிஷன் பண்ணிக்கலாம். இல்லை சார் இது தான் ஃபஸ்ட்டாக வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இல்லையா, ஸோ அதனால் நோ தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஆப்ஷன் பயன்படுத்திக்கணும். அப்போ இந்த எஸ்ன்ற ஆப்ஷன் யாருக்கு சார் பயன்படுத்தணும் அப்படின்னா ரெண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்து மற்ற வகுப்புகளுக்கு, ஒன்றாம் வகுப்பை தவிர மீதி அனைத்து வகுப்புகளுக்கும் இந்த எஸ்ன்ற ஆப்ஷனை பயன்படுத்தி தான் நம்ம என்ன பண்ணணும், அட்மிஷன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த எஸ் நோவில் நமக்கு இந்த வித்தியாசங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ரைட். அடுத்தது இந்த கேம்பெயினில் இருக்கக்கூடிய மாணவர்களை அட்மிட் செய்து நம்ம என்ன பண்ணலாம், அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அட்மிஷன் பண்ணிக்கலாம். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள் IRA GOPINATH YouTube channel. நன்றி.